போராடுவோம், போராடுவோம், அநீதிக்கு எதிராக போராடுவோம்.
போராட்டம் நடக்குது.
போராடுவோம்.
நான் வேற அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு மாறிட்டேன். இப்போ இந்த போராட்டத்துக்குள்ள போய் எங்கண்ட கட்சியான இந்த போராட்டத்தை நடத்துகிற மாதிரி காட்டிக்கொண்டா நாளைக்கு எனக்கு நல்ல பேரும் கிடைக்கும், அதோட கட்சியில் பதவி ஏற்றமும் கிடைக்கும். இப்போ இந்த போராட்டத்துக்குள்ள போகிறதான் சரி.
போராடுவோம், போராடுவோம், அநீதிக்கு எதிராக போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். எங்களோட நாட்டு மக்களுக்கான இந்த பிரச்சனைக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், போராடுவோம், என்றைக்கும் விட மாட்டோம்.
போராடுவோம், போராடுவோம், எங்கள் மக்களுக்காக நாங்களும் போராடுவோம். எங்கள் கட்சி எப்போதும் உங்களோட இருக்கும். நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி எங்களோட போராட்டத்திலே இருந்து வென்று நாங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். போராடுவோம், போராடுவோம். எங்களோட கட்சி தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறது. போராடுவோம், போராடுவோம்.
தம்பி, யார் நீங்க?
ஓம் தம்பி, போராடுவோம், போராடுவோம்.
இது இப்போ இந்த இது வந்து என்னத்துக்காக இந்த போராட்டம் நடக்கணும்னு உங்களுக்கு தெரியும்?
ஓம் தம்பி, போராடுவோம்.
நாங்கள் எங்களோட உறவுகள் வந்து ஒரு உணர்வுக்கு எங்களை நீதி கிடைக்கொண்டதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். நீங்களும் கூட கட்சி சார்ந்து வந்து கட்சின்றதுக்கு இது அரசியல் நடத்துறதுக்கு இது இது இல்லை.
அதான் தம்பி, போராடுவோம், போராடுவோம்.
யார் நீங்க? போங்க.
போராடுவோம் தம்பி, போராடுவோம்.
போங்க, ஓடுங்க முதல்ல.